பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் காட்சி வித்தாக்கே நஷ்டஈடு மணல் ஊழலை தட்டி மரியாதை உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரதிய ஜனதா கட்சினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பாக்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம் மீறி இருக்கிறாங்க போகக்கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு டாஸ் மார்க் போகக்கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ் மார்க்கே மூன்றதுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்கிறார் எங்களை பொறுத்தவரை நாங்கள் தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்தில் இனி நாங்கள் தேதி சொல்லாமத்தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்துவிட்டோம் ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு எந்த விதமான கடிதமும் நாங்க கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவென்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜனநாயகத்தினுடைய குரல் விளைய காவல்துறை திமுக ஏவல் துறையாக இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிரணி ஆணி அடிச்சு அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போற ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக் கடையை மூடி கூட்டு போட போறோம் இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் நடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்லை காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்தில் எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்தல நடு ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும் இனி தமிழ்நாட்டில் யூனிஃபார்ம் போட்ட ஒரு இன்னையில இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது நான் பாரதிய ஜனதா கட்சியோட எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும் அதிகாரிகள் கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து அந்த சேரல்ல திமுக காக்கா புடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயரதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்றைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேங்கிளியர் வெரி கிளியர் என்ன நடந்தாலும் என்ன அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டேன் ஓகே நாங்க டாஸ்க் மார்க்ல எதுவும் உடைக்க போறது இல்ல லா ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லா ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்மாக்குக்காகத்தான் இந்த பிரிவென்ட் வரஸ்டே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டில் வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மாக் கடையே மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும் இது என்ன இது என்ன இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்கள எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கமா நாங்களா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன தொண்டவனை மண்டபத்தில் அடுத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன் ரோட்ல இறக்கிடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட்ஸ்ல மண்டபத்தில் இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது

தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அதிகமாக சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதுக்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்தவிதமான அருகதையும் இல்லை வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மார்க் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக வரவேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஏன் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல்ன தமிழ்நாடு அரசியல்ன இது சென்னை அரசியல்ன டெல்லிக்கு எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டுல பாஜக எடுப்பிடுமா செஞ்சா தானே தெரியும் செஞ்சு எடுப்பிடுமா எடுபடாதான் அப்புறம் பாப்போம் செய்வது உறுதின்னு சொல்லிட்டேன் டாஸ்மாக் வழக்கில் என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன் அதுக்கு மேல நான் மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கண்ணா அப்ப வீரியம் அதிகரிக்கும் நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும் நான் சொல்லிட்டு பாருங்க காவல்துறை நீ நைட்ல இருந்து தூங்கூடாதுண்ணா தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு இருக்கும் ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிற்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை பிடிச்சி பாரதிய ஜனதா கட்சி அடைச்சி வச்சு வேற வேலை செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கும் ஒரு முறை பொறுத்துக்கிட்ட ரெண்டு முறை பொறுத்துக்கிட்ட ஆறு முறை பொறுத்துக்கிட்ட எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்க ஏதாச்சும் உடச்சமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்டு இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சிருப்பீங்க யார வந்து தடுப்பீங்க எனக்கு தெரியாதானே தெரியாதா எப்படி காவல்துறை எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன்

நானும் டிவி கேவ மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன் அறிக்கை விடும் போது அறிக்கைக்கு ஒரு காரணம் நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இருப்ப கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன் நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன் களத்திலிருந்து பேசுறேன் இதனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் விஜய்க்கு நாடகம் யாரு பண்றாங்க யாரு விஜய் அரசியல் முக்கிய செய்ய போனாரு ஐம்பது வயசுல கால புத்தா எழுப்பிட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா விஜய் யாரோட பி டீம் நாடக யாரு பண்றாங்க பிஜேபி பண்ணதா விஜய் பண்றாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த குசி ஆனந்த உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கை கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க கலத்துக்கு வா அதே படாம அப்படியே உட்காந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப பூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க்க பத்தி பேசுறதுக்கு விஜய் கார் உரிமை கொடுத்தா என் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்னன்னு சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான எனக்கு பேசு நடந்த அரிகிரிக்கு எல்லாத்துக்கும் நீங்க பக்கத்துல வச்சிருந்த ஒர்க் ரூம் பாலிடிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி பாரீஜா ரொம்ப சிறப்பாக பல்லே திண்டாட்டம் பண்ண காரணம் அடைச்சு வைக்கிறக்கு மண்டம் இல்ல இவங்களே சாரி சொல்லி பல பேர்த ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலத்தை ¡Gracias! <coughs> <coughs>